ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tech சம்மந்தமான லேட்டஸ்ட்டான நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Katrathai Solu அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஆதார் சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட்டை பார்க்கலாம். ஏற்கனவே ஆதார் சம்மந்தமான அப்டேட் நிறையா வந்துருந்துச்சு. ஆதாரில் ஏதாவது கரப்ஷன் பண்ணுறதா இருந்தால் க டிசம்பர் முப்பத்தொன்று வரை உங்களுக்கு அவகாசம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந் அது சம்மந்தப்பட்ட இன்னொரு அப்டேட் வந்திருக்கு. அது என்னங்கிறத வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து ஏற்கனவே ஒரு அப்டேட் வந்துருந்துச்சு. அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆதார் அட்டையை வாங்கி அதை புதி புதுப்பிக்காமல் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுலெல்லாம் ஏதாவது ஒரு திருத்தம் பண்ணியங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப் அதுக்கான அவகாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. அதுவும் அந்த திருத்தத்தை நீங்கள் இலவசமாகவே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. எதுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பழைய ஆதார் அட்டையெல்லாம் புதுப்பிக்க சொன்னாங்கன்னா, அது ஆதார் கார்டை வச்சோ இல்லை ஆதார் எண்ணை வச்சோ ப நிறையா மோசடிகள் நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு உங்கள் ஆதார் அட்டையை அப்டேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்துகிற ஆதார் கார்டில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கும். நம்ம இருக்கிற இடத்துலேருந்து மாறி போயிருக்கலாம், ஃபோன் நம்பர் மாற்றிருக்கலாம், இல்லை நம்ம உருவத்தில் கூட ஏதாவது சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கலாம். அப்படிலாம் ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா அதையெல்லாம் திருத்துறதுக்கு தான் இந்த ஆதார் ஆதாரை புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்துருந்தாங்க. நம்ம ஆதார் கார்டை யாரும் மிஸ்யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த ஆதார் கரப்ஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ ஆதார் கிட்டேருந்து வந்துருக்கிற இன்னொரு அப்டேட் என்னென்னு பார்த்தோம்னா, ஆதார் புதுப்பிக்கிறதுக்கான கால அவகாசத்தை மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி டேட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நீங்கள் ஆதாரை இலவசமாக புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டை நீங்கள் புதுப்பிக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இதை புதுப்பிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள்கிட்ட ரே லேட்டஸ்ட்டாக அப்டேட் ஆன ஏதாவது ஒரு கார்டு, அதாவது ration card, voter I D, bank passbook, இப்படி ஏதாவது ஒரு புதுசாக கார்டு அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் ஊருக்குன்னு ஆதாருக்குன்னு தனியாக ஒரு சேவை மையம் இருக்கும். அதில் கொடுத்து நீங்கள் இந்த சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட், ஃபேஸ் ரெக்கனைஸ் இது ரெண்டுமே உங்களோட ஆதாரோட இ சேவை மையத்துக்கு போயிட்டு தான் சேஞ்ச் பண்ண முடியும். உங்கள் ஆதாரில் உங்களோட ஐடென்டிஃபிகேஷனை மாற்றாத அளவுக்கு வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுன்னா அவங்க உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை உங்கள் மொபைல் மூலமாகவோ சில சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் எப்படி பண்ணலாம்னா, my Aadhaar U I D A I dot government dot in அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா அதில் இருக்கிற சில வழிமுறைகளை பயன்படுத்தி மாற்றங்களை பண்ணிக்கலாம். இப்படி ஏதாவது நீங்கள் திருத்தம் பண்ணணுன்னா அதுக்கு உங்களோட ஆதாரோட லிங்காக இருக்கிற மொபைல் நம்பர் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா உங்கள் ஆதாரில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வர்ற ஓடிபி அந்த ஆதாரோட லிங்காக இருக்கிற மொபைல் நம்பருக்கு மட்டும்தான் வரும். அதனால் ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பரை எப்பயுமே ஆக்டிவாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஆதாரில் ஏதாவது சேஞ்ச் பண்ண போனீங்கன்னா கூடவே மறக்காமல் அந்த மொபைல் நம்பரையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. நீங்கள் எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் ஆதாரில் ஏதாவது மாற்றங்கள் பண்ணணுன்னா ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மாற்றங்கள் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் அந்த சேவை மையத்துக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆதாருங்கிறது ஒவ்வொரு இந்திய மக்களோட ஸ்மார்ட் கார்டுனே சொல்லலாம். ஏன்னா அதில் நம்மளோட முகம், கைரேகை, கண்களை வரைக்கும் ஸ்கேன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆதாரை மறக்காமல் அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.